மதுரை அழகர் மலையில் திருமாலிருஞ்சோலை அமைந்துள்ள நுபுரகங்கை சிலம்பாறு மிகவும் புனிதமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சுனையாகும். இதன் வரலாறு மற்றும் சிறப்புகளை கீழே காணலாம். தல வரலாறு, புராண பின்னணி. நுபுரகங்கை உருவானதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான புராணக் கதை உண்டு. வாமன அவதாரம். திருமால் வாமன அவதாரம் எடுத்து உலகை அளக்க தன் காலை மேலே உயர்த்தியபோது பிரம்மன் அந்த பாதத்தை கங்கையால் கழுவி அர்ச்சனை செய்தார். சிலம்பு உதிர்ந்த தீர்த்தம். அப்போது திருமாலின் காலில் அணிந்திருந்த நுபுரம், அதாவது சிலம்பு அசைந்ததால் அதிலிருந்து ஒரு துளி நீர் சிதறி விழுந்தது. அதுதான் அழகர் மலையில் அருவியாக பாய்கிறது என்பது நம்பிக்கை. பெயர் காரணம். நுபுரம் என்றால் சிலம்பு என்று பொருள். சிலம்பிலிருந்து விழுந்த நீர் என்பதால் இது நுபுரகங்கை அல்லது சிலம்பாறு என்று அழைக்கப்படுகிறது. புவியியல் அமைப்பு மற்றும் அதிசயம். இந்த தீர்த்தம் மலை உச்சியிலுள்ள ஒரு குகை போன்ற அமைப்பிலிருந்து எப்போதும் ஊற்றெடுத்துக் கொண்டே இருக்கும். வற்றாத ஊற்று. கோடை காலத்திலும் வறட்சி நேரத்திலும் இந்த நீர் வற்றுவதே இல்லை. இது ஒரு இயற்கை அதிசயம். மூலிகை தரம். இம்மலை முழுவதும் அபூர்வ மூலிகைகள் நிறைந்துள்ளதால் இந்த நீர் மருத்துவ குணம் கொண்டதாக கருதப்படுகிறது. இதில் நீராடுவது தோல் நோய்களை நீக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஆன்மீகச் சிறப்பு. அழகர் கோயிலுக்குச் செல்லும் பக்தர்கள் மலையடிவாரத்தில் உள்ள கோயிலை தரிசிப்பதற்கு முன்னரோ அல்லது பின்னரோ மலைமேலுள்ள இந்த தீர்த்தத்தில் நீராடுவதை பெரும் பாக்கியமாக கருதுகின்றனர். அழகருக்கு திருமஞ்சனம். கள்ளழகர் கோயிலில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவருக்கு இந்த நுபுரகங்கை நீரால் மட்டுமே அபிஷேகம், அதாவது திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. மற்ற நீர்நிலைகளிலிருந்து எடுக்கும் நீரால் அவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. அன்னதானம். ராக்காயி அம்மன் கோயில் அருகே இந்த தீர்த்தம் வெளிப்படுவதால் அங்கு அம்மனுக்கு வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. வரலாற்று பெருமை. சங்க இலக்கியங்களில் ஒன்றான பரிபாடல் மற்றும் சிலப்பதிகாரத்தில் திருமாலிருஞ்சோலை மலையைப் பற்றியும் அங்குள்ள புண்ணிய தீர்த்தங்களைப் பற்றியும் குறிப்புகள் உள்ளன. பாண்டிய மன்னர்கள் மற்றும் நாயக்கர் காலத்தில் இந்த தீர்த்தத்திற்கு செல்லும் வழிகள் மேம்படுத்தப்பட்டன. நீங்கள் கவனிக்க வேண்டியவை. அமைவிடம். மதுரை நகரிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அழகர் கோயில் உள்ளது. அங்கிருந்து மலைப்பாதையில் சுமார் மூன்று முதல் நான்கு கிலோமீட்டர் மேலே சென்றால் நுபுரகங்கையை அடையலாம். வசதி. தற்போது மலை மேல் செல்வதற்கு பேருந்து மற்றும் வாகன வசதிகள் உள்ளன.